தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் அப்படின்னா அந்த சேனலுடைய டிஆர்பி அப்படிங்கிறது அதிகமாக எகிரும் அப்படிங்கிறத நம்ம பல காணொலியில் பேசியிருக்கோம். அதுதான் நிதர்சனமும் கூடங்க. ஸோ தற்பொழுதைய சூழலில் 2025ஆம் ஆண்டு நடக்கப் போகின்ற முதல் நிகழ்ச்சிக்கு அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராகவும் தலைவனே அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு வந்து அழைத்து சிறப்பிச்சிருக்கிறாங்க பிஹைண்ட்வுட்ஸ் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. நாளை தினம் வந்து காலை 10 மணி அளவில் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கடந்த முறை பார்த்துட்டோம் அப்படின்னா கடைசி விவசாயி அப்படிங்கிற படம் வந்து வெற்றி பெற்றதை இருந்து தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து இவருக்கு இவர்கள் கொடுத்தால்தான் சரியாக இருக்கும், வாழ்த்துக்கள் சொன்னாலும் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த விருதுகளை அண்ணன் சீமான் அவர்களுடைய கையிலிருந்து வாங்கி கொடுத்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ 2025ஆம் ஆண்டு நடக்க போகிற முதல் நிகழ்ச்சி ஒரு முக்கிய சேனல் ஒன்று நடத்த போகிறார்கள். அதற்கான சீமான் அவர்கள் வந்தால்தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற முடிவெடுத்து பண்ணுகிறார்கள் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ சமீபத்தில் நடந்த ஐயா பாலா அவர்களுடைய வணங்கான் அப்படிங்கிற படத்துடைய ஒரு நிகழ்ச்சியில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பங்கெடுத்தார். ஸோ அங்கே கூட தொகுப்பாளினியும் ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லியிருப்பாங்க, மேடைன்னு ஒன்று இருந்தால் அண்ணன் சீமான் அவர்கள் வராமல் அந்த மேடை முழுமை பெறாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. ஸோ இது முற்றிலுமே உண்மையான ஒரு விடயம்தான். ஆனால் சீமான் அவர்கள் ஒரு மேடையில் ஏறினார் அப்படின்னா அந்த அரங்கம் அப்படிங்கிறது கைத்தட்டலுக்கும் உற்சாகத்திற்கும் உள்ளாகிறார்கள் அப்படிங்கிறதுமே பார்க்குறோம். மற்றொரு பக்கம் பல புதிய அரிய தகவல்களுமே கொடுக்கிறார். ஸோ எல்லாருக்குமான ஒரு தலைவராக இருக்கிறார், எல்லாருக்குமான ஒரு நபராக இருக்கிறார் அப்படிங்கிறத எல்லா நபர்களும் ஏற்க தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத மற்றொரு பக்கம் பார்க்க முடிந்தது. நாளை தான் நடக்க போகின்ற இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது மகாபலிபுரம் சாலையில் உள்ள பார்க் பிளஸா 1 அப்படிங்கிற அரங்கத்தில் நடக்க இருக்கிறது. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொண்டு பாருங்க. மற்ற நபர்கள் காணொலி வெளியாகும் பொழுதோ இல்லை நாளை லைவ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா நாளை தினமே வெளியாகும். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த ஒரு காணொலி வேணால் விரிவாக பேசிடுவோம். சிறப்பாக ஆண்டு துவங்கும் போதே சோசியல் மீடியா நான் சீமான் அவர்களை வரவேற்று சிறப்பிக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.